தமிழர்கள் அப்படின்னாலே வீரமும் காதலும் மிக்கவர்கள் அப்படின்னு நிறைய சங்க இலக்கிய பாடல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். பொதுவாகவே தமிழர்களுக்கு வீரமும் காதலும் மட்டும்தான் இருக்குதா, வேற உணர்வுகளே இல்லையா, அவர்களுடைய தனித்தன்மை என்ன, இப்படிலாம் நிறைய கேள்வி இருக்குல்ல. அப்போ தமிழர்கள் எப்படிப்பட்ட எண்ணம் சேர்ந்தவர்கள், எப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்கள், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு சங்க இலக்கிய பாடலை நம்ம படித்தா போதும். புறநானூற்றுடைய 192வது பாடல். கணியன் பூங்குன்றனார், பூங்குன்ற நாட்டை சேர்ந்த கவிஞர் எழுதின ஒரு அருமையான பாட்டு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கியங்களோடு துவங்கக்கூடிய அந்த பாடல், இந்த உலகத்துல பல கோடி உயிர்கள் பல கோடி மக்கள் இருந்தாலும் அவங்க எல்லாரையும் அடிப்படையில் மனிதனா மதிக்கணும், இது எல்லாமே நம்ம ஊர் தான் அப்படின்ற ஒரு உலகளாவிய தத்துவமிக்க கருத்தை முத முதல்ல இந்த உலகத்துக்கு சொன்னதே கணியன் பூங்குன்றனாருடைய இந்த வரிகள் தான். அதனால தான் இன்னைக்கும் உலகத்தினுடைய நன்மைக்காக கூடக்கூடிய 190க்கும் மேற்பட்ட நாடுகள் வரக்கூடிய ஐநா சபையினுடைய சுவர்களில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் மதிக்கணுங்கிறது தான் இதனுடைய அடிப்படை தன்மை. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலுடைய நிறைவு ரெண்டு வரிகளை பாருங்க. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நம்மளை விட பெரியவங்களை பார்த்து இவங்க பெரியவங்க அப்படின்னு ஆச்சரியப்படுறதும் இல்லை, நம்மளோட சின்னவங்களை பார்த்து ரொம்ப ஏளமாக நினைக்க போகிறதும் கிடையாது. எல்லோரையும் அடிப்படையில் மனிதனாக மதிச்சா நிச்சயமாக இந்த உலகமும் சரி இந்த சமூகமும் சரி நல்லா அமையுங்கிறத ஒரு ஆகச்சிறந்த வரிகளாக இந்த மண்ணுக்கு கொடுத்த தமிழர்களுடைய இந்த கவிதை போக்கு தான் உலகத்தில் மற்ற நாடுகளை விடவும் மற்ற இனங்களை விடவும் மற்ற மொழிகளை விடவும் தமிழர்களை தனித்துவமாகவும் உயர்ந்த இடத்திலும் அடிக்கோட்டு காட்டுகிறது.